Hi friends, welcome to my channel. இன்றைக்கி பார்க்க போகிற மருத்துவ குறிப்பு மூலிகை கஷாயம் தயாரிக்கிற முறையை பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்ன, அதை எப்படி தயார் செய்யணும், அந்த கஷாயத்தோட நன்மைகள் பற்றியும் அதை எப்படி பயன்படுத்த அதை எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறத பற்றியும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், வீடியோவை முழுசாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கஷாயம் வை கஷாயம் வைக்க தேவையான பொருட்கள்: துளசி இலை பத்துலேருந்து பன்னெண்டு இலை, சுக்கு பொடி அரை டீஸ்பூனு, மிளகு கால் டீஸ்பூனு, லவங்கம் ரெண்டு அல்லது மூணு, வெல்லம் அல்லது தேன் சுவைக்கேற்ற. அது எப்படி கஷாயம் தயாரிக்கணுங்கிறத பற்றி பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றி நல்லா காய்ச்சி துளசி இலை, சுக்கு பொடி, மிளகு, லவங்கத்தையும் சேர்த்து நல்லா காய்ச்சி ரெண்டு கப்பு தண்ணி ஒரு கப்பாக ஆகிற அளவுக்கு சிம்மில் வச்சு காய்ச்சி வடிகட்டி ஒரு கப்பில் ஊற்றிக்கணும். தேன் அல்லது வெல்லம் சேர்த்து டீ குடிக்கிற பதத்துக்கு சூடாக குடிக்கவும். எப்படி பயன்படுத்தலாம்? இந்த கஷாயத்தை ஒரு நாளைக்கு ரெண்டு முறை எடுத்துக்கலாம். காலையிலையும் நைட்டையும் குடிக்கலாம். காய்ச்சல், தொண்டை வலிக்கு, மூக்கடைப்பு, அறிகு இந்த மாதிரி அறிகுறி இருந்தாலும் நிவாரணம் அளிக்கும். கஷாயத்தோட நன்மைகள் பற்றி பார்க்கலாம். தொண்டை இறப்பு மற்றும் காய்ச்சல் குறைக்க உதவும். மூக்கடைப்பு சீராக்கி சுவாசத்திற்கு உதவுகிறது. உடலில் மெட்டபாலிசத்தை அதிகரிக்க உதவுகிறது. நோய் எதிர்ப்பு சக்தி திறனை மேம்படுத்துகிறது. குறிப்பு: இதைப்போல் சித்த மருத்துவத்தில் பயன்படுத்தப்படும் பல கஷாயங்கள் உள்ளன. நீண்ட நாட்களாக அறிகுறிகள் நீடித்தால் மருத்துவரை அணுகவும். இந்த கஷாயம் பண்டைய தமிழ் மருத்துவ முறைகளில் ஓர் அங்கமாகும் மற்றும் இயற்கை முறையில் காய்ச்சலுக்கு உகந்த தீர்வாகும். நன்றி.